இத்தனை மெஷினை கையில வச்சுக்கிட்டு ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கேமராக்கள் இருந்ததா? ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு உள்ள தலையை விட்டு எல்லாரையும் நிக்க வச்சு ஒரு இதை எடுத்து மூடுவாங்க, அப்படித்தானே இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த மொபைலை வச்சு ஆயிரக்கணக்கில் படம் எடுக்கிறான். மொபைல்ல ஆயிரக்கணக்கில். கல்யாணம் முடிஞ்ச தம்பதியினர் ஒரே ஒரு படம் தான் எடுப்பாங்க. அந்த ஒரு படத்தை எடுத்து வீட்டுல மாட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அப்ப அந்த கொஞ்ச நாளைக்கு அந்த அம்மா அதை தொடச்சி தொடச்சி வைக்கும். அப்புறமா அழுக்கேறினா ஏறி போகுது, இந்த வாழ்க்கைக்கு இந்த படமெல்லாம் அவசியமா அப்படின்னு அழுக்கோட விட்டுரும். அப்படித்தானே இருந்தது. ஆனா இன்னைக்கு பாருங்க எத்தனை படம்யா. நம்ம இப்படி திரும்பும் போது கேண்டீன் கேமரா தான். கல்யாண வீடுகளுக்கு போனீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த ஆளு அவங்களை கூட்டிட்டு போய் பொண்ணு மாப்பிள்ளை ஆக்கிறாங்க ஐயா. புரோகிதர் இப்ப பொண்ணு மாப்பிள்ளை ஆக்குறது இல்ல, போட்டோகிராபர் தான் பொண்ணு மாப்பிள்ளை ஆக்குறாங்க. வெட்டிங்க்கு ப்ரீ வெட்டிங் அரை ட்ரெஸ்ல அதை தான் ஆடிக்கிட்டு இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளைங்க அரை ட்ரெஸ் பீச் ஓரமா ஆடுறாங்க. ஏய் கல்யாணம் அடுத்த வாரம் தான்டா, I don't bother. என்ன நாங்க எல்லாரும் பரவாயில்லன்றா, இதை பத்தி கவலையே இல்லைன்றா. காரணம் போட்டோகிராபர் நெருக்கமாக நில்லுங்கள், கன்னத்தை கொஞ்சுங்கள். இவங்க தான் ஏன் சொல்லி கொடுக்குறது? இவ்வளவு போட்டோ வீடியோ எல்லாம் வந்த பிறகு கருவிகள் வேண்டாம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு இந்த பக்கம் இன்பமே என்ற அணி கொந்தளிக்கும். சார் அதுல எல்லாம் மோசமா, எந்த நன்மையுமே இல்லையா அப்படின்னா, உண்மையிலேயே மருத்துவத்துறையில இந்தியா சுதந்திரம் பெற்ற போது சராசரி வயது இந்தியனின் வயது முப்பத்தி ஏழு. இன்னைக்கு அது அறுபத்தி ஏழுக்கு மேல வந்திருக்குன்னா மருத்துவத்துறையில் கருவிகள் வந்ததன் விளைவுதான் அது. இன்பம் தானே. இங்க உட்கார்ந்துக்கிட்டு அங்க என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடாங்க ஐயா. ஒரு ஆளை ஆபரேஷனே பண்ணாம ஒரு சின்ன ஊசியை சொருகி உள்ளுக்குள்ள பூரா போய் படம் எடுத்து அந்த படம் எடுத்துக்கிட்டே அது ரிப்பேர் பண்ணுது. அதுக்கு என்னென்னமோ பேர் வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு ஊசி தான் சுத்தம் பண்ணிட்டு வந்துருது. அப்படின்னா இத்தனை வளர்ச்சிகளும் கருவிகளால் வந்தது தானே, அது இன்பம் தானே. எலான் மஸ்க் சொல்லியிருக்கிறார், இனி வரும் நாட்களில் பேபி சிட்டிங் ரோபோஸ் வந்துரும். அப்படின்னா என்ன?